பழம்பெரும் பூமி, ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும் வாழ்ந்த பூமி. இங்கு ஒவ்வொரு காற்றும் ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு இயற்கை பொருட்களும் அது நமக்காக படைக்கப்பட்டது. என் நண்பர் ஒருவர் சொல்லுவார், ஆடு மாடு சாப்பிடலாம், நம்ம சாப்பிட்லாம்பா துணிச்சலா அப்படின்னுவார். முன்னே ஒன்று ஆடு மாடு சாப்பிடாது, தூதுவளை இது இந்த ஆடாதொடை ஆடாதொடை ஆடு ஆடு தொடாத இலை. ஆனால் அதை தூய்க்கிற பழக்கம் உண்டு மனுஷனுக்கு. அதை புகையிலையாக வந்து அதை தூய்க்கிற ரெண்டு புகையிலையாக வந்து தூய்க்கிற பொருள் வந்து மனுஷன் ரெண்டு நம்ம ஆண்டு முதல் அரசு வரை தூய்த்த ரெண்டு புகையிலை பொருட்கள், அதுவும் இலை தான். அது அது வந்து கஞ்சா ஒன்று, இந்த ஆடாதொடை ஒன்று. சுருட்டி அது புகையாக போட்டு அது பொ புகைப்பாங்க. அது சளி, இருமல், ஆஸ்துமா, இருதய நோய் இதெல்லாம் அண்டாது. இது இனி அது ஒரு போதைப் பொருள் ஆகிட்டான்னு வச்சுங்க, அது வேறு கதை. சித்த மருந்து ஒன்று ஒவ்வொரு இலையும் நமக்கு இந்த பூமியில் விளைகிற ஒவ்வொரு பொருளும் சித்த மருத்துவத்துக்கு மருத்துவத்துக்கு உட்பட்டது தான். அதை துணிச்சலாக நாம் சாப்பிடலாம். எனக்கு கூட ரொம்ப நாளாக ஒரு அடிக்கடி சீத பீதி ஆகிட்டு இருக்கும். ரெண்டு மாதம் ஒரு தடவை வந்துடும் அது. அப்புறம் நான் இது குன்ற நண்பர் நம்ம வைத்தியர் குன்றத்தூர் ராமமூர்த்தியோட நட்பு கிடைத்த பிறகு அவரோட அப்படி பேசியிருந்தேன். சும்மா இந்த வெட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலை இருக்குப்பா, அந்த வெட்டு க சொல்லிட்டு ஒரு இலை, அது ஆ வெட்டுக்காய் வெட்டுக்காய் இல்லை, அது அது நல்ல ஆ வெட்டுக்காய் மாதிரி அருவா மாதிரி அருவா பூண்டு அருவா பூண்டு இலையை நாலு ஏற்று சாப்பிட்டியா சரியாக போடுனாரு. அதே மாதிரி சாப்பிட்டா எனக்கு அதுக்கப்புறம் சீதபேதின்றது எனக்கு கிடையவே கிடையாது. எனக்கு கிடைத்த மருத்துவர்கள் இங்கே சொல்கிறதுனால நான் வந்து எனக்கு என் தாய் தான் எனக்கு ஆரம்பம் மருத்துவம். நாற்பது வயசு வரைக்கும் நான் எந்த மருத்துவத்தை ஆங்கில மருத்துவத்தையும் நான் நாடினதே கிடையாது. வீட்டில் சளினா அம்மா என்ன பண்ணுவாங்க, நல்ல பாலில் பசும்பாலில் மஞ்சத்தூள் போட்டு காய்ச்சி கொடுத்துருவாங்க, சரியாயிடும். சளி இருமல்னா அது துண்ணா தூதுவளை அது நல்லா பொடியாக்கி அது போட்டு அது கொடுத்துருவாங்க. இல்லாட்டினா நல்லா த தூதுவளை குழம்பு நல்லா வத்த குழம்பு மாதிரி தூதுவளை வச்சு அது சாப்பிட்ருவாங்க. ஏன்னா சளி இருமல் வந்தால் மஞ்சளை வந்து நெருப்பில் காட்டி அதை அப்படி இழுக்க சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நாற்பது வயசு வரைக்கும் நான் வந்து மருத்துவத்தை இது இருந்தேன். நான் குன்றத்தூர் வந்த பிறகு எனக்கு கிடைத்த அருபெரும் நண்பர்கள் இருவர். ஒன்று நம்ம தலைவர் கே பி அறிவானந்தம், இன்னொன்று குன்றத்தூர் ராமமூர்த்தி. எனக்கு குன்றத்தூர் ராமமூர்த்தி ஆகுனா இங்கே ஒரு பத்திரிகை ரிப்போர்ட்டராக இருந்தார் டிசி பால்ராஜ்னு சொல்லிட்டு ஒருத்தர். அவர் மூலமாக எனக்கு அவருடைய நட்பு எனக்கு அவர் கிடைச்சது. அதுக்கப்புறம் அவர் அவரும் நானும் ஒரு சந்திக்காத நாள் இல்லை, இது அவர் அவரோடு கலந்து கொள்ளாத நிகழ்ச்சி இல்லை, அவரோடு பயணிக்காத நாள் இல்லை என்று அவரோடு நான் முழுக மூழ்கி போனேன், திளைத்தேன் அவரோடு. ஒன்று அவருக்கு அவரோட நான் ரொம்ப அவரோட ரொம்ப பயணப்பட்டேன். நான் பயணப்பட்டு அவருடைய மூலிகை கண்காட்சிகள், அவரோட புத்தகப் பணிகள், அவருடைய எழுத்துப் பணிகள், அவர் சொல்ல சொல்ல எழுதுறது, அப்புறம் கல்பாக்கத்தில் கொண்டு போய் காசு நான் நடத்துவார். அவருக்கு கிடைத்த ந நண்பர்கள் எனக்கு ப பல நண்பர்கள். இந்த தனசேகரன், இது மாதிரி நிறைய இங்கே அவர் கூட இருந்த ராஜேந்திரன், இது மாதிரி நிறைய நண்பா அவர் மூலம் அவருக்கு சீடர்கள் பார்த்தா அவருக்கு த தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்காங்க அவருடைய சீடர்கள். அவர் அது மாதிரி அற்புதமான நண்பர்கள். அவர் வந்து ரொம்ப எளிமையாக அவர் பழகிறதே வந்து ஒரு அவருடைய நோயை வந்து தீர்க்க ஒரு மருந்து அவர்கிட்ட பழகிறதே சொல்லலாம். அவரும் நானும் ஒரு கண்ணுசாமி பிள்ளை சொல்லிட்டு அந்த காலத்தை முதல் முதல்ல சித்த மருத்துவ கல்லூரியை உருவாக்கிய கண்ணுசாமி பிள்ளை அவர் தான் தமிழ்நாட்டு சித்த மருத்துவர். அவர் வந்து ஒரு மரு ஒரு மூலிகை மருத்துவத்தை பற்றி ஆயிரம் வெண்பாக்கள், ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு வெண்பா பாடி அதுக்கு வந்து என்ன தீர்க்குது, அந்த ம அந்த என்ன என்ன பொருள், எந்த மூலிகை அது சொல்லுது, அது என்ன நோய் தீர்க்குது, அது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் வெண்பாக்கள் எழுதி கண்ணுசாமி சித்த வைத்தியம் ஒரு புத்தகம் ஒரு புத்தகம் ஒன்று இருக்குது. நானும் குன்றத்தூர் ராமமூர்த்தி வைத்தியாரா ரெண்டு பேரும் உக்காந்து அதை ஆறு மாதம் அதுக்கு நாங்கள் உழைச்சோம். அதுக்கு அது வந்து எப்படி அது அன்வய அது பாடல்களை அந்த பாடல்களை வெண்பாக்களை அன்வயப்படுத்தி அதை பி பிரித்து அந்த மூலிகையுடைய வடமொழி சொற்களை வந்து தமிழில் கொண்டு வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த நோய்க்கும் ம மூலிகை பெயருக்கும் தமிழில் வந்து பெயர் சுட்டி அது ஒரு கிட்டத்தட்ட அறுநூற்றி இருபது பக்கம் புத்தகமாக வந்து பத்து பைண்டு வால்யூமாக வந்து கற்பக புத்தகாலயம் சொல்லிட்டு போட்டு அது இந்திய வரைக்கும் ஓடின்னு இருக்கு. இன்னைய வரைக்கும் அது ஒரு செக்கப்போடு இன்றைக்கி எனக்கு அது அவர் அவர் வந்து என்ன முதல்ல வந்து குன்றத்தூர் ராமமூர்த்தி, அடுத்ததான் என் பேர் பதிப்பாசிரியர்னு சொல்லிட்டு பேர். நிறைய எனக்கு தான் ஃபோன் வந்து ஃபோன் வந்து என்னங்க இந்த இந்த இதுக்கு என்னங்க மருத்துவம், அதுக்கு என்னங்க மருத்துவம், நான் வைத்தியம் அது அவர் புத்தகம் போடுறவன் நோ நிறைய ஃபோன் இன்னைய வரைக்கும் வந்துட்டு இருக்கு எனக்கு. அது நான் உடனே வந்து அவர் குன்றத்தூர் ராமமூர்த்தி வைத்தியர் ஃபோன் நம்பர் கொடுத்து அவருக்கும் வந்துட்டு எனக்கு வந்து ஒவ்வொரு எங்கள் நூலக கண்காட்சி நடக்கும் போதும் அந்த புத்தகத்தை யாராவது ஒருத்தர் வாங்கி, இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க நடக்குது, தமிழ்நாடு முழுக்க வந்து அந்த புத்தகத்தை வாங்கி அந்த புத்தகத்தை வாங்கி அதை படிச்சுட்டு எனக்கும் அவருக்கும் வந்து தொடர்பு தொடர்புல இன்னும் இன்னைய வரைக்கும் இருக்காங்க. ஒவ்வொரு நூலக கண்காட்சி நடக்கும்போது அந்த புத்தகத்தை யாரோ ஒருத்தர் வாங்குறாங்க, தொடர்பு வருது, ஃபோ தொலை தொலைபேசி மூலம் தொடர்பு வருது, நம்மகிட்ட பேசுகிறாங்க. அது மாதிரி ஒரு அற்புதமான நூல் பண்ண. அப்புறம் அவருடைய நூல்கள் எல்லாம் மூலிகை பேசுகிறது நான் தான் க கூட அவர் ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் அவரால் சொந்தமாக போட முடியல, கற்பக புத்தகாலயமே அதை வந்து கிட்டத்தட்ட நான்கு ஐந்து பதிப்புகள் வந்துருச்சு. அது இப்போ இன்னும் வரை அது பதிப்பு ஓடினே இருக்காது. குன்றத்தூர் ராமமூர்த்தினா மூலிகை பேசுகிறது அப்படின்ற புத்தகத்தை சொல்லலாம். அது மாதிரி ஒரு சிறா குழந்தைகளுக்கான சித்த மருத்துவம் சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதினார், அதுவும் நல்ல ஓது. அது மாதிரி அவர் அற்புதமான அவருடைய எழுத்து நடையும் அவருடைய அந்த மொழி நடையும் அந்த மூலிகை குறித்து அவர் சொல்லுகிற விதமும் பாங்கும் வந்து அவ்வளோ எளிமையாக இருக்காது. அது எளிமையாக சொல்லுகிற அளவுல அவர் சித்த மருத்துவர் ராமமூர்த்தி வந்து அளவு பெரும் சாமர்த்தியசாலி, அவர் சாமர்த்திய கெட்டிக்காரன் அது மாதிரி சொல்லலாம். அது மாதிரி ஒரு சேர்ந்த வை வைத்தியர். அவர் மூலம் எனக்கு கிடைத்த நண்பர்கள் இது அது நண்பர்கள் ஏராளம் ஏராளம். நான் பத்திரிகை துறையில் வந்து நான் வந்து இருக்கும்போது நிறைய சித்த மருத்துவர்கள், கே கே நேரில் ஒருத்தர் இருக்கார், அவர் சித்த மருத்துவர், அவர் அவரோட தொடர்பு. பெரும்பாலும் நான் வந்து நான் வந்து ஆங்கில மருத்துவத்தை நாடலை. அதுக்கப்புறம் வந்து நான் பெரும்பாலும் காசு கொடுத்து சிகிச்சை பார்க்கறதுல எனக்கு விருப்பமே கிடையாது.
காசு கொடுத்துற வைத்தியம்னா வந்து இலவசமாக பண்ணணும். அதுனா எங்கள் வியாபாரம், நம்ம சமூகமே வியாபாரம் ஆயிடுச்சு. அதில் ஒன்று ஒருத்தர் வந்து ஆட்பட்டு இருக்கல ஒன்று அதில் நம்ம அவங்கள சொல்ல முடியாது. நம்ம நமக்கு நாம அப்படியே பார்க்குறேன். ஆனால் பெரும்பாலும் நான் வந்து யாருன்னா இலவசமாக யாருன்னா மருத்துவம் கொடுக்குற யாருன்னா சிகிச்சைட்டு சித்த மருத்துவத்தை போய் நான் ம- மருத்துவ பார்த்துவேன். இந்த அண்ணா ஜோதி இல்லைன்னா ராமமூர்த்தி வாத்தியார் சொல்ல அவர் நேரம் எதுனாலும் அவர்கிட்ட போயிடுவேன். அவர் டப்புன்னு ஒரு பாட்டில் மருந்து கொடுப்பாரு, சரியாக போயிடும். அக்க- அதுக்கு இங்க ஆங்கில மருத்துவம் இன்னைய வரைக்கும் ஆங்கில மருத்துவம் கூட நான் காசு கொடுத்து எதுவும் பண்ணுறதில்ல. போய் கவர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, போனால் இது இங்கே இருக்கிறது நமக்கு வந்து சுகர் தான். சுகருக்கு ஃப்ரீயாக மாத்திரை கொடுத்துட்றான். ஆனால் வெளியே போய் வாங்கினா அது கணக்கு போட்டால் வெளியே போட்டால் நாலாயிரரூபா ஆகிடுது பிபிக்கு அதுக்கும். நான் கூட கால் வலி சமீபமாக எனக்கு கால் வலி எனக்கு பார்த்து எனக்கு அது இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டு பார்த்து அது ஒன்றும் சரியாகலை. அப்புறம் குன்றத்தூர் கொல்லச்சேரி போனேன். அங்கே வந்து ஒரு சித்த மருத்துவம் பார்த்தேன். அங்கே ஒரு ஆயில்மெண்ட்டு கொடுத்தாங்க, அங்கே ஒரு மாத்திரை கொடுத்தாங்க. இப்போ மோஷன்லாம் கொஞ்சம் ஒழுங்காக நல்லா தூங்குங்க, வயிற்றை வந்து கொஞ்சம் அடிக்கடி கு- சுத்தப்படுத்திங்க, ஒழுங்காக இருக்குன்னு சொல்லி மாத்திரை இப்போ வலி ஒன்று நடக்க எனக்கு முடியுது. எனக்கு ரொம்ப தொலைவு நடக்க முடியல, நடக்கிறதுன்றது எனக்கு சிரமமாக இல்லை, வலி ஒன்றும் பெருசாக இல்லை. ஒரு ஐம்பது சதவீதம் எனக்கு ஆங்கில மருத்துவம் சாப்பிட்டதை விட தமிழ் மருத்துவம் சாப்பிட்ட பிறகு எனக்கு ஏற்பட்ட மருந்து இன்றைக்கி அந்த அவங்க அந்த டாக்டர் அம்மாலாம் எனக்கு லலிதான்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் அம்மாலாம் நண்பராயிட்டாங்க எனக்கு. ஏன்னா நம்ம புத்தகம் கொடுத்து பேசுறது அது அது மாதிரி சித்த மருத்துவம் வந்து நமக்கு க- கை கொள்ள வேண்டிய மருந்து. அதை வந்து நம்ம பாரம்பரியமான மருந்து அது. ஆ, எப்படி வந்து ப ஏசி ந- ப- ப- பழைய நாடுகள் எ எகிப்து, ஆ, க- இதுக்கு சீனா, எ- எப்படி இப்ப ப பண்டைய மொழி போல் அந்த பண்டைய தேசங்கள்லாம் இன்னும் வந்து பழைய மருத்துவத்தை இன்னும் கையாண்டு கொண்டிருக்கிறாங்க. சீனாவில் வந்து முதல் முதல்ல பேசி பேசிக்கல் பாடமே வந்து சித்த மருத்துவம் தான். ரெண்டு வருஷம் சித்த மருத்துவம் படித்து படிச்சு தான் நீ அலோபதி மருத்துவம் அடுத்து படிக்க முடியும். அது மாதிரி அவங்க ஒரு நடைமுறை வச்சுருக்காங்க. இங்கே கூட குஜராத்தில், நம்ம குஜராத்தில் இன்னும் சித்த சித்த மருத்துவம் வந்து அங்கே கையாளப்படுகிறது. இங்கே தான் ஆங்கிலத்துக்கு நம்ம எப்படி ஆங்கிலத்துக்கு வடி அடிமைப்பட்டோமோ, ஆங்கில உடைகளுக்கு நாம் எப்படி அடிமைப்பட்டோமோ, ஆங்கில கலாச்சாரத்துக்கு நம்ம அடிமைப்பட்டோமோ, ஆங்கில மருத்துவத்துக்கும் அடிபட்டு இன்றைக்கி சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி கிடக்குறோம். அதனால் நோயாளி ஒரு பக்கம் பெருகிறான், அவன் வயசானவனுக்கு வயசையும் கூட்டுறான். ஒரு சமயம் ஏதோ ஒரு நோயாளியே ஆட்கப்பட்டு வாழ்நாள் முழுக்க மருந்து மாத்திரையோடு வாழ்கிற ஒரு நிலையை வந்து இன்றைக்கு நாம் கண்டெடுத்துட்டோம். அதே சமயம் சித்த மருத்துவர்களும் இங்கே போகிறாங்க. இங்கே கூட நான் பார்த்தா இங்கே கொல்லச்சேரி மருத்துவர் போனால் இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்றதுக்கு ஏகப்பட்ட கூட்டம். அங்கே ஆளே கிடையாது. அங்கே போனால் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்து மாத்திரை வந்து மருந்து வாங்கிட்டு வந்துடலாம் சித்த மருத்துவத்தில். அந்த அளவுக்கு நம்ம அது வந்து க- நம்ம நாம தான் நாடி போகணும். அது எவனோ நம்ம என்ன பண்ணுறோம், எதுக்கும் அடிமையாகி போன புத்தி. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நம்ம அடிமைப்பட்டு கிடந்தோம். நானூறு நானூறு ஆண்டுகள் ப இப்போ எப்போ பதினா இப்போ ப பதினேழாம் நூற்றாண்டில் வெள்ளைக்காரன் கால வெடிச்சிலேருந்து இன்னைய வரைக்கும் நம்ம அடிமைப்பட்டு தான் கிடக்கிறோம். இன்னைக்கு வெள்ளைக்காரன் முந்தி வெள்ளைக்காரன் கிட்ட அடிமைப்பட்டு கிடந்தோம். இன்றைக்கி நம்மளூருக்கு நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம். அவ்வளோதான் வித்தியாசம்.
வேற ஒன்றும் இல்லை. அது வந்து நாம தான் விழிப்பு, நாம தான் அது வந்து ஒரு சரி. நீ இங்கிலீஷ் மருந்து அப்போதைக்கு அப்போதைக்கு குணமாகுது அப்படின்னா அது பயன்பாட்டு வச்சுரு. சில நோய்கள் வந்து சிலர் தான் தீர்க்கும், ஆங்கில மருத்துவத்தின் மூலமாக தீர்க்கப்படும். ஏன்னா அது மாதிரி நம்முடைய உணவு பழக்கங்கள், நம்முடைய செயல்பாடுகள் அது மாதிரி வந்து ஆங்கில மருத்துவத்துக்கு ஆட்பட்டு போச்சு. சில ஏ மருந்து சித்த மருத்துவத்திலும் குணம் பெற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் சித்த மருத்துவத்தை நாடினால் கட்டாயம் அதற்கான அதற்கான தீர்வு கட்டாயம் உண்டு. அது போன்ற சித்த மருத்துவர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. மற்றொரு சித்த மருத்துவர்களோட ஒரு சின்ன கோளாறு என்னன்னா, தாம் கற்றதை பிறருக்கு சொல்லுவது என்பதில் ரொம்ப யோசிக்கிறாங்க. எங்கே அவன் எங்கே நம்மளோட மிஞ்சிருவானோ, நம்மளோட மேன்மை அடைஞ்சிருவானோ. அது தமிழோட புத்தி, அது சித்த மருத்துவ புத்தி இல்லை, தமிழோட புத்தி அது. ஒருத்தர் ஒருத்தர் புத்தி கேட்டு பாருங்க, ஏதாவது குறையோடு தான் சொல்லுவான், சிறப்பை சொல்ல மாட்டானுங்க. அவனுடைய பலவீனத்தை சொல்லுவார், பலத்தை சொல்லணும். ஒருத்தருடைய பலவீனம்னா பலம் சொல்லணும். நீங்கள் பலவீனத்தை என்னத்துக்கு பார்த்துங்கிறீங்க? பலவீனத்தை உதறி தள்ளுங்க. பலம் தான் அவனுடைய பலம் தான் ஒரு மனிதனுடைய வாழ வைக்குது. அவன் ஆயிரத்தெட்டு இருக்கட்டும் சிக்கலில் இருக்கட்டும், ஆயிரத்தெட்டு கோளாறுல இருக்கட்டும், அவன்னா அவன் அவனுடைய திறமைகளும் அவன் செய்கிற காரியங்களும் அவனுடைய மொழிகளும் அவனுடைய வாழ்வியல் முறைகளும் தான் வந்து ஒருத்தர் உருவாக்குது. இந்த சமூகம் எப்படி இருக்கிறதா அப்படின்னு நாமளும் இருப்போம். சமூக சீர்கெட்ட நாமளும் சீர்கெட்டு போகிறோம். ஏன் இன்னைக்கு இன்னைக்கு ஏன் இந்த இவ்வளோ வன்முறைகளும் பாலியல் வன்மை வன் வன்கொடுமைகளும் இவ்வளோ ஏன் நடக்குது? சமூகமே கெட்டு போய் கிடக்குது, அரசியல்வாதி கெட்டு போய் கிடக்குறான், எல்லா வைத்தியர்கள் வியாபாரம் ஆயிடுச்சு. எதுலுமே வியாபாரம் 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 சொல்லிட்டு ஆன பிறகு உங்களுக்கு யோகியவான்கள் எங்கே இருப்பானுங்க? என்ன மருத்துவம் நீங்கள் உங்களுக்கு சித்த மருத்துவம் எப்படி போய் உங்களை போய் சேரும்? இதை வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு நாம தான் வந்து முன்னிருந்து இதை வந்து செயல்பட்டு அந்த ம மனிதர்களை, அந்த மக்களை, அந்த ம அந்த மருத்துவர்களை நாடி சென்று அவருடைய நட்பு கொண்டு அந்த இயற்கையுடைய அனைத்து பொருட்களையும், இயற்கையின் அனைத்து மூலிகைகளையும், அனைத்து கீரைகளையும், அனைத்து வகைகளையும் நாம் நு நுகர்ந்து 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 அனுபவித்து வென்ற வாழ்வை பயன்பெறலாம் என்பதே நான் கற்ற சித்த மருத்துவர்களும் எனக்கு கற்றுத்தந்த பாடம், படிப்பினை. நன்றி, வணக்கம்.